இது ஒரு நூற்றி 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 முந்நூறு வரலானே.
இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் அமுதுண்ணாக்குடி சாத்தான்குளம். இது ஏ ஒரு பத்து ஏக்கருக்கு மேற்பட்ட இடம். ஆல்ரெடி ஒரு ஐந்து போர்வெல் போட்டிருக்காங்க. இது தெற்கு, இந்த ஏரியாவில் பாறை அமைப்புங்கிறது மேற்கு கிழக்கு, அதனால் தெற்கிருந்து வடக்கு நோக்கி இது முதல் ஸ்கேன். பக்கத்தில் எதுவும் போர்வெல் இல்லாதபடி கவனமாக பார்த்து இது முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வடக்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேனு. முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அங்கே ஒரு போர் போட்டிருக்காங்க. அதில் ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி போல் வந்திருக்கு. அந்த மூலையில் ஒரு போர்கள் கிடக்கு, அதில் தண்ணி வரல. முதல் ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அமையலை, அடையாளம் வைக்கலை. இந்த முதல் ஸ்கேன் பார்த்த இடத்துல தண்ணி எதுவும் அமையலை, பாயிண்ட் அமையலை. இது வடக்கு நோக்கி மூணாவது ஸ்கேனு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட் வந்துச்சு. அதாவது அறுபது எழுபது அடிக்குள்ளே ஒரு ஈரம் சகதி அந்த மாதிரி வர்ற மாதிரி அந்த பாயிண்ட் அடையாளம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதில் அடையாளம் வைக்கல. இது மூணாவது ஸ்கேனு. இந்த அருகில் ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணறை ஆழப்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்க தெரிந்து கொள்வதற்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மொத்தம் ஐந்து போரில் ரெண்டு போரில் மட்டும் ஓரளவுக்கு சுமாரான தண்ணி வந்திருக்கு. மீதி மூணு போரில் தண்ணீர் வரல. இது நான்காவது ஸ்கேன். இடத்தினுடைய கிழக்கு ஓரத்தில் ஒரு ஓடப்பகுதி. இது எல்லாமே அவங்க விரும்புகிற இடத்துல தான் இது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த மூணாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிது. ஆனால் ஆல்ரெடி அதே சரத்தில் ரெண்டு போர்வெல் இருக்கனால அதில் பாயிண்ட் அடையாளம் வைக்கலை. அந்த கிணறை வந்து ஆழப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. அதனால் அந்த கிணத்தை ஆழப்படுத்தவும் பரிந்துரை இல்லை. இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு. நாலாவது ஸ்கேனுக்கு வடக்கு இது ஐந்தாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அதே முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு. நாலாவது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவுமே அடையாளம் வரல. மேலேருந்தே கடின பாறை, அதனால் கொஞ்சம் கேப் விட்டு ஐந்தாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு வட வடக்கு புறத்தில் முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு. அந்த ஐந்தாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. மேலே ஒரு நூறு அடிக்குள்ளே ஒரு அரை இன்ச்சு டு ஒரு இன்ச்சுக்குள்ளே ஒரு ஈரப்பதம் இல்லை வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதுக்கு நேராக கீழே நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழத்தில் ஒரு பாறை பிரேக் ஆகுது. அதனால் அந்த பாயிண்ட்டை அடையாளம் வச்சுருக்கு. அதில் ஒரு ஒன்றரை இன்ச்சு டு ரெண்டு இன்ச்சு தண்ணி வர வாய்ப்பு உள்ள இடம். இப்போ அந்த ஓடை பகுதியில் அமைஞ்ச அந்த பாயிண்ட்டுக்கு நேராக மேற்க இடத்தினுடைய அந்த கரை ஓரத்தில் இது ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு. இதுலேயும் அந்த பாயிண்ட் அதை விட சிறந்த பாயிண்ட் அமைந்தால் சூப்பராக இருக்கும். இது இடத்தினுடைய மேற்கு வடமேற்கு ஓரத்தில் இது ஏழாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு. ஆறாவது ஸ்கேன் அந்த ஐந்தாவது ஸ்கேன் பாயிண்ட்டுக்கு நேராக உள்ள இடத்தினுடைய எல்லை ஓரத்தில் பார்த்த அந்த ஆறாவது ஸ்கேன்லேயும் ஒரு பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு. ஆனால் ஐந்தாவது ஸ்கேன் பாயிண்ட்டை விட கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. இது வரைக்கும் பார்த்ததில் அந்த ஐந்தாவது ஸ்கேன் பாயிண்ட்டு தான் பெஸ்ட்டாக இருக்குது. ரெண்டாவது சாய்ஸு ரெண்டாவது சாய்ஸு ஆறாவது ஸ்கேன் பாயிண்ட்டு. இப்போது இது எட்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஏழாவது ஸ்கேனில் எதுவும் பாயிண்ட் அமையலை. இது தெற்கை நோக்கி இது எட்டாவது ஸ்கேனு. இந்த பத்து ஏக்கர் இடத்துல அது ஒரு போரு, அங்கே ஒரு அதுக்கு நேராக க கிழக்கு ஒரு போர் இருக்குது. மூணாவது ஸ்கேன் பாயிண்ட் அதில் தான் வந்துச்சு. எட்டாவது ஸ்கேனில் ஒரு ரெண்டு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் ரெண்டுமே ஒன்றா ஒன்றோட ஒன்று தொடர்புள்ளதாக இருக்குது. மேல் ஊற்று மட்டும்தான். அநேகமாக நூறு அடிக்குள்ளே அந்த வாட்டர் பாடி இருக்குது. அதிகப்படி முந்நூற்றம்பது அடி ஆழம் போர்வெல் போடலாம். அதில் ரெண்டு பாயிண்ட்டு, அதில் உள்ள தெற்கு உள்ள பாயிண்ட்டு தான் பெஸ்ட்டு. இப்போது வீட்டு பகுதியில் இது முதல் ஸ்கேனு. மொத்தத்தில் இது ஒன்பதாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ரெண்டு போர் போட்டிருக்கீங்களோ?
இங்கே ஆல்ரெடி ரெண்டு போர்வெல் போட்டிருக்காங்க வடகிழக்கு மூலையில்.
வ வடகிழக்கு மூலையில். ஆ சரி. எத்தனை அடி ஆழம் மேக்ஸிமம்?
இது தென்மேற்கு மூலையும் வடமேற்கு மூலையும் இணைச்சி இது முதல் ஸ்கேன் அந்த வீட்டு பகுதியில் நடந்துகிட்ருக்கு, முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு. இது வீட்டு பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேனு. வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில் இந்த காம்பவுண்டுக்கு உள்ளே தான் ரெண்டு போர்வெல் கிடக்கு. ரெண்டு போர் ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. அந்த வீட்டு பகுதியில் பார்த்த முதல் ஸ்கேன் தென்மேற்கு வடமேற்கு மூலை இணைச்சி பார்த்த முதல் ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அடையாளம் வரல.
நம்ம அப்படியே டக்குனு வந்து எனக்கு அப்படியே டவுட்டு கொஞ்சம்.
இது முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு தான் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஏன்னா அந்த லைனில் ஒரு ஒரு.
இது வீட்டினுடைய முன்பகுதியில் இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மொத்தத்தில் இது பதினோராவது ஸ்கேன். அந்த வீட்டு பகுதியினுடைய வடகிழக்கு பகுதியில் பார்த்த இடத்துல ஒரு இடம் அடையாளம் வருது. அது ஜஸ்ட்டு ஒரு எண்பது அடிக்குள்ளே வரக்கூடிய ஒரு ஈரம்தான். அந்த இடத்த அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைக்கும் அதில். இது பன்னிரெண்டாவது ஸ்கேன். வீட்டு பகுதியில் இது நாலாவது ஸ்கேன். வீட்டுக்கு எதிர்ப்புறம் உள்ள ஒரு மூணு சென்ட் பிளாட்டில் உள்ள இடத்துல இது பன்னெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த வீட்டு முன்புறம் பார்த்த அந்த பதினோராவது ஸ்கேன் முடிவிலையும் பாயிண்ட் எதுவும் அடையாளம் வரல.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் இல்லை. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப சுமாரான அடையாளம், அடையாளம் வைக்கலை. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு போர்வெல் பாயிண்ட் இருக்குது. ஆனால் அதே ப சரத்தில் ரெண்டு போர்வெல் பாயிண்ட் இருக்கிறதுனால அடையாளம் இல்லை. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டும் அடையாளம் வைக்கலை. இது அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இதான் இருக்கிற பெஸ்ட்டு. இது ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது செகண்ட் சாய்ஸு. இது ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. இது எட்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் ரெண்டு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. அதில் தெற்குள்ள பாயிண்ட்டு போர்வெல் போட பரிந்துரை. இது வீட்டு மனையில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு சுமாரான அடையாளம் இருக்குது. எண்பது அடிக்குள்ளே ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைக்கும். இது வீட்டுக்கு முன்னாடி பார்த்த மூணாவது ஸ்கேன் அடையாளம் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு வீட்டுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் அடையாளம் இல்லை, அடையாளம் இருக்குது. அந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்த மூணு சென்ட் இடத்துல ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட் இருக்குது. அது ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி வர வாய்ப்பு இருக்குது, வெறும் நூறு அடி ஆழத்துக்குள்ளேயே. இப்போ மொத்தத்தில் நாலு பாயிண்ட் அடையாளம் க காணப்பட்டிருக்கு.